இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை விளக்கு உவமை. மார்க் நற்செய்தி நூல் பிரிவு நான்கு, இறை சொற்றொடர்கள் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி ஐந்து முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இந்த பாடம் ஓர் உவமை என்பதை விட இயேசு ஆற்றிய பல்வேறு போதனைகளின் ஒரு சிறு தொகுப்பு என்றே கூறலாம். இயேசு கூறும் பல்வேறு அறிவுரைகளும் அவருடைய இறையாட்சி பற்றிய சிந்தனைகளும் காலப்போக்கில் கட்டாய மக்களுக்கு தெளிவாக விளக்கப்படும். உவமைகள் பொதிந்துள்ள மறைபொருள் கட்டாயம் ஒரு நாள் அனைத்தும் அனைத்து மக்களுக்கும் வெளிப்படையாகவே உணர்த்தப்படும். இயேசுவின் காலத்தில் மக்கள் இதை சரியாக அறிந்து கொள்ள இயலாவிட்டாலும் அவரது உயிர்ப்புக்கு பின் மக்கள் அவர் அளிக்க விரும்பிய இறையாட்சி செய்திகளை சரியாக புரிந்து கொள்வர் என்ற கருத்தும் இங்கே இருக்கிறது. இயேசுவின் போதனைகளில் உள்ள மறைபொருளை அறிந்தவர்கள் அதை பிறருடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும். உள்ளவருக்கு கொடுக்கப்படும், இல்லாதவரிடமிருந்து உள்ளதும் எடுக்கப்படும். மார்க்கு தம் நற்செய்தியின் தொடக்க பகுதியிலேயே இத்தகைய சவாலை முன்வைக்கின்றார். ஒவ்வொரு மனிதருக்கும் இருக்க வேண்டிய தாராள குணம் அல்லது பிறருக்கு வழங்கும் மனப்பான்மை, குறிப்பாக இறையாட்சி மறை பொருளை பெற்றுக்கொண்டவர்கள் அதை பிறருக்கு அளிக்கும் ஆர்வம், இவை பற்றி தான் இத்தகைய ஒரு சவாலை இயேசு இங்கே முன்வைக்கிறார். அதாவது பகிரும் மனப்பான்மை வளர்ச்சி தரும், பகிரா மனப்பான்மை அழிவில் முடியும். அன்பார்ந்தவர்களே, விளக்கு விளக்கு தண்டின் மீது வைக்கப்பட்டு ஒளி தர வேண்டும். அதனால் நமது பணிகள் இருளையும் பொருட்படுத்தாது தொடர வேண்டும் என்பதை விளக்கை கொண்டு வருவதன் நோக்கமாகும். திரு அவையில் தலைமை பொறுப்பில் இருக்கின்றவர் எல்லோரும் காணும்படியாக பணியாற்ற வேண்டும். அப்போதுதான் அதை பார்க்கின்ற பிறரும் பணியாற்றுவர்.
பிறருக்கு அது எடுத்துக்காட்டாகவும் இருக்கும். இயேசுவின் போதனையில் இரு கருத்துகள். ஒன்று, நாம் பிறருக்கு எப்போது நன்மை செய்ய வேண்டும். இரண்டாவது, பிறருக்கு நாம் தீங்கு செய்தால் அதன் உடனடி விளைவு நம்மை பாதிக்காத போல தோன்றினாலும் கடவுளின் தீர்ப்பு ஒரு நாள் நம்மை வந்தடையும். எனவே எப்போதும் எவ்விடத்திலும் நன்மை செய்வதை நமது குறிக்கோளாக இருக்க வேண்டும் என இயேசு நமக்கு அறிவுறுத்துகிறார். நன்மை செய்வோர் கடவுளின் பணி தொடர்கின்றன. நாம் அளக்கும் அளவை கடவுளின் அளவையாக இருக்க வேண்டும். அப்போது நம் வழியாக கடவுளின் செயல் உலகில் வல்லமையோடு தோன்றும். விளக்குகள் வீட்டின் இருளையும் வீதியின் இருளையும் அகற்ற பயன்படுகிறது. இயேசு இங்கே குறிப்பிடும் விளக்குகள் உயிருள்ள மனித விளக்குகள், இறை அருள் பெற்று ஒளிரும் கிறிஸ்தவ விளக்குகள். இயேசுவின் சீடர்கள் நாம் அவரிடமிருந்து பெற்று ஒளியை தாங்கும் எரியும் விளக்குகளாக இருக்க வேண்டும் என்பது அவர் விருப்பம். சாதாரண மின்மினி வெளிச்சம் வீட்டு விளக்கு பலருக்கு பயனை கொடுக்காது. மாறாக நாம் அனைவரும் பலருக்கும் பயன்பெறும் தெருவிளக்காக, திசை மாறியோருக்கு பயன்படும் கலங்கரை விளக்காக திகழ்வோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். என் வாழ்வு பிறருக்கு முன்மாதிரியாக உள்ளதா? என்னிடம் தாராள உள்ளம், பிறருக்கு உதவும் மனப்பாங்கு நிறைவாக உள்ளதா? இருண்ட உலகிற்கு எனது வாழ்வு ஒளியை கொடுக்கின்றதா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் எங்களது வாழ்வால் பிறருக்கு முன்மாதிரியாக திகழவும், எங்களிடம் தாராள மனநிலை, பிறருக்கு உதவும் மனப்பாங்கை வளர்த்து கொண்டு இருண்ட உலகுக்கு ஒளியை கொடுக்கவும் வரம் தாரும். ஆமீன்.